திருச்சிற்றம்பலம். இன்று நாம் காண இருக்கும் திருத்தலம் ஒரிசா தேசத்து மன்னனின் படையெடுப்பால் அழிந்து மீண்டும் மீட்டுருவாக்கம் செய்யப்பட்ட தேவாரத்தலமான திருவிடையாறு. திருக்கோயிலூரிலிருந்து திருவெண்ணைநல்லூர் வழியாக அரசூர் செல்லும் பாதையில் திருவிடையாறு உள்ளது. திருவெண்ணைநல்லூரிலிருந்து சுமார் ஐந்து கிலோமீட்டர். கோயிலுக்கு செல்ல வசதியாக டிஸ்கிரிப்ஷனில் கூகுள் மேப்பை தந்திருக்கிறேன். பேருந்து நிறுத்தத்தில் இருந்து சுமார் நூறு மீட்டர் தொலைவில் கோயில் அமைந்துள்ளது. மூன்று நிலை ராசகோபுரத்தோடு கோயில் மேற்கு பார்த்து அமைந்துள்ளது. இந்த கோயிலில் கொடிமரம் இல்லை, பசுமடம் அமைந்துள்ளது. கோயில் குருக்களின் வீடு பசுமடத்தை ஒட்டியே அமைந்துள்ளது. இந்த கோயிலில் கண்டெடுக்கப்பட்ட கல்வெட்டுகளில் இருந்து கோயிலின் இறைவர் திருமருதந்துறை உடைய நாயனார் என்னும் திருப்பெயரால் குறிக்கப்பட்டுள்ளார் என்பது தெரிய வருகிறது. இந்த ஊரின் பெயர் இடையாற்று நாட்டு இடையாறு என்று குறிக்கப்பட்டுள்ளது. ஒரிசா தேசத்தைச் சேர்ந்த கஜபதி மன்னன் என்பவனின் படையெடுப்பால் திருமருதந்துறை உடையார் கோயில் அழிக்கப்பட்டு பத்து ஆண்டுகள் பாலைவனம் போல கிடந்திருக்கிறது. அதன் பிறகு சாளுவ நரசிம்ம தேவனின் பிரதிநிதி ஒருவரால் கிபி ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஒன்னில் இக்கோயில் மீண்டும் மீட்டுருவாக்கம் செய்யப்பட்டுள்ளது. கருவறையின் வெளிப்புற தேவக்கோட்டத்தில் துர்க்கையம்மனின் சிலையும் பிரம்மாவின் சிலையும் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. கோயிலின் தலமரமான மருதமரத்தை ஒட்டி கிளிமூக்கை கொண்ட ஒரு மகரிஷி ஒருவரின் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. மனித உடலோடு கிளிமுகம் கொண்ட அந்த முனிவரின் பெயர் சுகபிரம்ம முனிவர். சுகபிரம்ம முனிவர் இத்தலத்தில் உள்ள இறைவனை வழிபட்டு தனது சாபம் நீங்க பெற்றதாக தலபுராணம் சொல்கிறது. ஒரே கல்லில் செதுக்கப்பட்டுள்ள ஏழு கன்னிகளின் உருவங்கள். உயிர்களுக்கு அஞ்ஞானம் அகற்றி மெய்ஞானம் கற்பிக்கும் ஞான கடவுளாம் ஆலமர் செல்வர் மஞ்சளுடை தரித்து அருள் புரிகிறார். ஆலமர் செல்வர் தட்சிணாமூர்த்திக்கு உரிய நிறம் வெள்ளை. அவர் ஞானமளிக்கும் கடவுள், சிவமூர்த்தங்களில் ஒன்று. ஆனால் அவரை நவகிரகங்களில் ஒன்றான குருவுக்கு இணையாக வைத்து மஞ்சளாடை அணிவித்து கொண்டை கடலையால் செய்யப்பட்ட மாலையெல்லாம் சூடுகிறார்கள். இது மிகவும் வேதனையான ஒன்று.
இறைவனுக்கு எதிர்புறம் தனிச்சன்னதி கொண்டு கிழக்கு நோக்கி காட்சி தரும் அன்னையின் திருப்பெயர் சிற்றிடை நாயகி. அடுத்து கருவறையில் வீற்றிருக்கும் மருந்தீஸ்வரர், இடையாற்றுநாதர், இடையாற்றீஸ்வரர், கிருபாபுரீஸ்வரர் என்று பல பெயர்களில் அழைக்கப்படும் இறைவனின் தரிசனத்தை காண்போம் வாருங்கள். கருவறை மண்டபத்தின் முகப்பில் சைவத்துக்கு பெரும் தொண்டாற்றி சிறப்பித்த சைவ சமய குரவர்களோடு சந்தான குரவர்களில் ஒருவரான மறைஞான சம்பந்தரின் சிலையும் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. இங்கு நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே, ஆரா அமுதே அளவிலா பெம்மானே, ஓராதார் உள்ளத்தொளிக்கும் ஒளியானே மருந்தீஸ்வரனே, எமையாளும் ஈசனே, நினது அருட்பார்வையால் எங்கள் தீவினைகளை அகற்றி காத்திடுக. எம்பிரான் தோழராம் நம்பி ஆரூரர் இத்தல இறைவனை போற்றி பாடிய திருப்பதிகம் ஏழாம் திருமுறையில் முப்பத்தி ஓராவது பாடலாக வருகிறது. திருச்சிற்றம்பலம். முந்தையூர் முதுகுன்றங்குரங்கனின் முட்டம் சிந்தையூர் நன்று சென்றடைவான் திருவாரூர் வந்தையூர் பழையாறு பழனம் பைஞ்சீலி எந்தையூர் எய்தமான் இடையாரிடை மருதே. எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளால் அனைத்து வளங்களும் பெற்று வாழ்க.